இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து கல்யாண வீட்டில் பாய் வீட்டில் வந்து செய்கிற கத்திரிக்காய் கூட்டு தாங்க நம்ம செய்ய போகிறோம். பிரியாணிக்கு வந்து பிசைஞ்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பிரியாணியோடு சேர்த்து நீங்கள் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிசைஞ்சு சாப்பிட்றப்ப mutton biryani, chicken biryani, vegetable biryani எதுக்காக இருந்தாலுமே இந்த தொக்கு நீங்கள் செஞ்சிங்கனாக்கா, கூட்டு செஞ்சிங்கனாக்கா சேர்த்து சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். சாப்பிட பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. இதுக்கு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க, நல்லா அழுத்தமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம செய்கிறப்ப நல்லா டேஸ்ட்டாக கத்திரிக்காய் நல்லா குழஞ்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. நல்லா வெடித்ததுக்கப்புறம் ஒரு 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 பிஞ்சு வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, கண்ணாடி பதம் இருந்தாலே போதும். தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு பழம் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து கொஞ்சமாக புளி கரைசல் சேர்க்க போகிறதுனால தக்காளி வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். கத்திரிக்காய் வந்து நான் ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேங்க. நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதில் வந்து நாலு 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 நீல வாக்கில் வந்து நாலாக வகுந்து வச்சுருக்கேன். அது நல்லா எண்ணெயில் நல்லா வேகட்டுங்க. அதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டேன். இதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்க்க வேண்டியதில்லை. நல்லா எண்ணெயில் நல்லா வேகணும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, மூடி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து வெள்ளை எள்ளும் கடலையும் நல்லா வறுத்து வச்சுருக்கேன். வெள்ளை எள் வந்து நல்லா தனியாக வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கடலை நம்ம வறுத்து வச்சுக்கலாம். இல்லாட்டி வறுத்த கடலையே விற்கிது. நல்லா வெள்ளை எள் தாங்க சேர்க்கணும், கருப்பு எள் சேர்த்துறாதீங்க. நல்லா பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இந்த டைமில் வந்து நம்ம லோ ஃப்ளேமில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1.25 ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க மிளகாய்த்தூள் வந்து. மல்லித்தூள் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க மசாலா. நம்ம மசாலா வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. ஜீரகத்தூள் மிளகுத்தூள் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கோங்க. இது மாதிரி வதக்கி எடுக்கிறப்ப நல்லா எண்ணெயில் கத்திரிக்காய் வெந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றப்ப. கொஞ்சமாக புளிக்கரைசல் சேர்த்துக்கோங்க. ரொம்ப புளிப்பு சேர்த்துறாதீங்க, புளிக்குழம்பு மாதிரி ஆகிடும், டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆகிடும். நல்லா கம்மியாகவே புளி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டிங்கன்னா சீக்கிரம் கெட்டி ஆகிடும். கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சிங்கனாக்கா மூடி போட்டு நல்லா லோ ஃப்ளேமில் தாங்க வைக்கணும், ஹையில் வைக்காதீங்க. சட்டுன்னு வந்து திக்காயிடும். கத்திரிக்காய் ரொம்ப குழஞ்சிரும். நம்மளுக்கு எடுத்து சாப்பிட்ற கத்திரிக்காய் கிடைக்காது. ஏன்னா நம்ம வந்து பிஞ்சு கத்திரிக்காய் சேர்த்துருக்கனால சீக்கிரம் வந்து குழஞ்சிரும். லோ ஃப்ளேமில் வச்சு வச்சு நம்ம திறந்து திறந்து அடிக்கடி கிளறி விட்டுக்கணும். ஏன்னா அடி பிடிச்சிக்கும் வந்து அப்படி திக்காக இருக்கிறதுனால கீழே வந்து அப்படியே அப்படியே குறு குறுன்னு உட்காந்து அடி பிடிச்சிரும். கிளறி விட்டுட்டே இருங்க, அடிக்கடி எடுத்து எடுத்து திறந்து திறந்து கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம மிளகும் கடலையும் எள்ளும் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை சேர்த்துக்கோங்க. இது சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கெட்டியாகுங்க. நம்ம ரொம்ப கிளறிக்கிட்டே இருக்கணும். இது ஏன்னா கெட்டித்தன்மை கொண்டது வந்து கடலை வந்து கெட்டியாகிடும். அதனால் ரொம்ப அடி பிடிக்கும். நம்ம வந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். இது மாதிரி நீங்கள் பிரியாணி செஞ்சிங்கனாக்கா இது மாதிரி கத்திரிக்காய் கூட்டு வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தாளிச்சா கூட நம்மளுக்கு தேவைப்படாதுங்க. இதை பிசைஞ்சே நம்ம சாப்பிட்றலாம். இது மாதிரி வந்து நம்ம சாம்பார் சாப்பாடு, தயிர் சாப்பாட்டுக்கெலாம் கூட இதை செஞ்சு சாப்பிட்லாங்க. எங்கள் பசங்க வந்து ரொம்ப பிடிச்சிருந்து உடனே காலி பண்ணிட்டாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமான்னு சொன்னாங்க. நீங்களும் இது மாதிரி பிரியாணி செஞ்சிங்கனாக்கா கத்திரிக்காய் வாங்கி நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாய் வீட்டிலலாம் இப்படி தான் செய்வாங்க. இது மாதிரி கல்யாண பந்தியில் வந்து இது மாதிரி பந்தியில் வந்து வச்சு கொடுப்பாங்க. நம்மக்கிட்ட சாப்பிட்றப்ப பார்க்கவே பாருங்கள் கலர்ஃபுல்லாக இருக்குது. இது சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இது மாதிரி சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி செஞ்சிங்கனாக்கா இது ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி நீங்கள் இதே மாதிரி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. தாளிச்சா கூட நீங்கள் செய்ய மாட்டீங்க, இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுவீங்க. உங்கள் பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது மாதிரி கத்திரிக்காய் வாங்கினீங்கன்னா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க.